ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா மாகாணம் மெல்போர்ன் நகரில் உயர்நிலைப்பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பள்ளியின் ஆசிரியையாக 34 வயதாகும் எலினோர் லூயிஸ் என்பவர் 2017ஆம் ஆண்டு சேர்ந்தார். அப்போது தனது வகுப்பில் உள்ள ஒரு மாணவனுடன் அவர் நெருக்கமாக பழகி வந்துள்ளார். இந்த பழக்கம் அவன் தனது பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரி சேர்ந்த பின்னரும் தொடர்ந்து வந்துள்ளது. இதனால் ஆன்லைன் மூலம் தினமும் அவர்கள் பேசி மேலும் நெருக்கமாக காதலை வளர்த்துள்ளனர். இதனையடுத்து அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசம் அனுபவித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் மாணவனின் பெற்றோருக்கு தெரிய வர இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தனர். இதனையடுத்து அந்த ஆசிரியையை இடைநீக்கம் செய்து அந்த பள்ளி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ஆஸ்திரேலியா போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.